இந்த வாய்க்கால் ஆரம்பிக்கிறது பெரிய குளத்துல மதகு இங்கே இருக்கு, இந்த இடத்துல மதகு இருக்கு. இதுல இருந்து வரக்கூடிய வாய்க்கால் பார்த்தீங்கன்னா இது கிட்டத்தட்ட இங்கே இருபது அடி முப்பது அடிக்கு பக்கமாக இருக்க வேண்டியது. இதுல கொஞ்சம் என்க்ரோச்மெண்ட்ஸ் இருக்கு. இது வந்து ukkadam, உக்கடத்துக்கு சவுத்துங்க, ஆத்துப்பாலத்துக்கிட்ட. இது இது கம்ப்ளீட்டா இது இந்த வாய்க்கால் நல்லாவே தெரியும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. இன்ஸ்பைட் ஆஃப் that பார்த்தீங்கன்னா இங்கே வந்தோன்னா அப்படியே சுருங்கிடுச்சு, அது எங்க இருக்குன்னே தெரியல. அப்புறம் அப்படியே வெளியே வருது. திடக்கழிவு பயங்கரமா கொட்டுறாங்க இது வாய்க்காலில் அப்படின்னு. அது பிரயோஜனமே இல்லை. அப்படி இருந்தால் ஒன்றும் அப்புறம் நாளைக்கு வெள்ளம் வந்துச்சுன்னா எல்லாரும் மாட்டிக்குவாங்க. அதான். ஸோ இந்த வாய்க்கால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தொள்ளாயிரம் மீட்டருக்கு வீடுகளுக்கு இடையில வருது. அதுக்கப்புறம் ஓப்பன் அவுட் ஆயிடுது கம்ப்ளீட்டாக. இது ஓப்பன் அவுட் ஆயிடுது. மறுபடியும் இங்கெல்லாம் வீடு ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது இந்த வாய்க்கால் இவ்வளோ தூரம் வருது. இது அப்படியே ஊருக்குள்ளேயே வருது, சாரி வெளியே இந்த காட்டுகளுக்குள்ளே வருது. நல்லா தெரியும் உங்களுக்கு பார்த்தாவே. இது தன் இங்கே பார்த்தாவே தண்ணியோட கலர் உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல எல்லாம் கருப்பாக இருக்குது. பூரா விவசாய நிலங்க தான். இது எல்லாமே சைட் போட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம இப்படி விவசாயம் போட்டு தண்ணி வந்து கரெக்டாக கொடுக்கலைன்னா எல்லாமே சைட் போட்டுருவாங்க. இந்த மதகை ரெடி பண்ணி தண்ணி விட்டாங்கன்னா தான் எல்லாத்துக்கும் பிரயோஜனம் இருக்கும். இது வந்து அரசு எடுத்த ஆக்ஷன் எடுத்தால் தான் இது பண்ண முடியும்.